Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் மார்கழி மாதத்திற்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீனமனையில் உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக கடகத்தில் இருந்தார் அல்லவா, இப்போ மிதுனத்தில் மீண்டும் மிதுனத்தில் வக்ரமாக உட்காரப் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த மாதம் அதாவது மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்காரு. மார்கழி மாதம் பதினான்காம் தேதி அதாவது இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் தனுசு மனையில உட்கார்ந்திருக்காங்க. சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்துல துலா மனையில. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இதுவரைக்கும் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தார் அதிசாரமாக. இப்போ மீண்டும் மிதுனத்தில் போய் அமர்ந்து வக்ரமாக அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ராசிநாதன் வக்ரம் அடைவது நல்லதானா? நல்லதில்லைதான். ஆனா உக்ரமாக செயல்பட போகிறார். அப்போ கடந்த சில மாதங்களாக எதை நீங்கள் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதை எடுத்து செய்வதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும் தனுசு ராசி என்பர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் உங்க ராசியிலேயே வந்து அமரப்போகிறது. ஏற்கனவே செவ்வாய் அமர்ந்திருக்கார், ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாயும் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்ப என்ன ஆகும்? நிலபுலங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சூரியன் உட்கார்ந்திருக்கார். இந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்க ராசியிலேயே சூரியன் அமர்ந்திருக்கார். சூரியன் என்பது யாருன்னா ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன்.
அப்போ அவரும் உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ செவ்வாய் ஐந்துக்குரியவன் ராசியில உட்கார்ந்திருக்கார், ஒன்பதுக்குரியவன் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கு. உங்க ராசிநாதனான குரு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்குது. அப்போ ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அது என்ன சார் ஒன்று ஐந்து ஒன்பது? ஒன்று என்பது உங்க ராசி லக்னம், ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியம், ஒன்பது என்பது பாக்கியம். இந்த மூணு தான் இறைவனின் ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவேன், யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மூன்று கிரகங்கள் ஒன்றிணையும் போது அபரிவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நல்ல ஒரு எழுச்சி இருக்கும். சூரியன் இருக்கார். சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை காரக கிரகம் தான் சூரியன். அந்த சூரியன் உங்க ராசியில் இருக்கும்போது தன்னம்பிக்கை நிச்சயமாக பெருகும். சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ, வலம் வருகிறதோ, அதே போல சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய தன்மை. அதாவது அதிகார கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாயும் சூரியன் தான். அது உங்க ராசிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்ப என்னன்னா பதவி கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், ஆளுமை தன்மை என்பது இந்த மாதம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதம் அதிகாரத்துடனும் ஆளுமையுடனும் அரசாங்க ரீதியிலும் அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்ல இருக்கின்றவர்கள் கூட ஒரு ஆளுமை பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த மார்கழி மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ராசி நல்லா இருக்கு. ராசி நல்லா இருந்தாலே இந்த மாதம் முழுவதும் ராசி நல்லா இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் வந்து உட்கார போறார் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழுக்குரியவன் பத்துக்குரியவனான அந்த புதனும் வந்து அங்கே உட்காரும் போது புத்திசாலித்தனம் மெருகேற்றப்படும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வலுப்பெறுவீங்க. ஏன்னா புதன்னாலே புத்திசாலித்தனம், புதன்னாலே வளைவு நெளிவு சுழிவு, இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை, புதன்னாலே அறிவு, புதன்னாலே புத்திசாலித்தனம், திறமை. உங்க திறமை பளிச்சென்று இருக்கும். அதாவது ஒரு நாலு பேர் இருக்கிறீங்கன்னா உங்க திறமை வித்தியாசமாக இருக்கும். இவர்கிட்ட கொடுத்துட்டா அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கு. அப்போ தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு பொறுப்பை ஒப்படைக்கலாம். திறம்பட செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது.
சார் பொருளாதாரம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்க போகுது. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. பொருளாதாரம் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, வாக்கு சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும். ஆனால் என்ன, கண் சார்ந்த விஷயத்துல சின்ன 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 தொந்தரவுகள் வருவதற்கான கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் வேணால் உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவை காமிக்கலாமே ஒழிய பெரிய பாதிப்பு இல்லை. பணம் நன்றாகவே இருக்க போகிறது. குடும்பத்துக்கு தேவையான தன வருவாய் உங்களுடைய சொந்த முயற்சியால் ஈட்டக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பா நல்லது. உபஜயஸ்தானங்களில் இந்த பாவகிரகங்கள் ராகு கேது இருக்கும்போது நன்மையை செய்யும், கெடுக்காது. அப்ப ராகு அங்க இருக்கார், உங்க ராசிநாதன் பார்க்கிறார். வெளிநாடு, வெளிமாநில, அந்நிய மாநிலத்தினுடைய தொடர்புகளை கொடுக்கும், டிராவல் செய்ய வைக்கும். அதாவது டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது ஊ அதாவது நகரக்கூடிய நகருதல் அப்படிங்கிற அமைப்பு நல்லா இருக்கு. ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போது, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா செவ்வாய் குரு பார்வையில் இருக்கார், பாக்யாதிபதி பார்வையில் இருக்குது. அப்போ ரியல் எஸ்டேட் நல்ல வளர்ச்சி இருக்கும். ரியல் எஸ்டேட் விற்பனை நன்றாக இருக்கும். இடத்த வாங்குறது, நிலத்தை வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். ஒரே ஒரு விஷயம், தாய் தாய் சார்ந்த விஷயத்தில் அவங்களுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. சனி அங்கே இருக்கார், நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால. குழந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? ஐந்துக்குரியவன் சுக்கிரன் உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். எப்போ? மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி. அப்போ அஞ்சாம், அதாவது அந்த அஞ்சாம் அதிபதி ஏற்கனவே உங்க ராசியில இருக்கார். அஞ்சாம் இடத்துல சுக் அஞ்சாம் அதாவது அஞ்சாம் தேதி மார்கழி அஞ்சாம் தேதி சுக்கிரன் வந்து உங்க ராசியில அமர்ந்திருக்க போறார் பதினோராம் அதிபதியாக. அப்ப அஞ்சு பதினொன்னு கனெக்ட் ஆகுது. இந்த ஐந்து பதினொன்று கனெக்ட் தான் அந்த இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்கு. சார் எப்படி சார் சொல்லுவீங்க குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு எப்படி சார் சொல்றீங்க? அஞ்சாம் அதிபதி எங்க இருக்கார்? உங்க ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். குழந்தை காரகன் யாரு? குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் யாரு? சூரியன் உங்க ராசியிலேயே சேர்ந்திருக்கார். லாபத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? சுக்கிரன். அவனும் வந்து அந்த சுக்கிரனும் வந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. ஸோ எல்லாமே நல்லபடியாக கூடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மார்கழி மாதம். அப்போ மார்கழி மாதம் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நெடு நாட்களாக உங்க மனதில் வைத்து கொண்டிருந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும்.
சுப காரியங்கள் அதை பற்றி திங்கிங் வந்து அதிகமாக ஓடும். மார்கழி முடிஞ்சு தையில டக்கு டக்கு டக்குன்னு இந்த மார்கழி பேஸ் எல்லா விஷயமும் அதை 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 பற்றிய திங்கிங்கே இல்லாதவர்கள், திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களாக இருக்கட்டும், அல்லது ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி இதுவரைக்கும் திருமணமே அதுக்கான முடிவெடுக்காதவங்க கூட இந்த மாதத்தில் ஏன் நம்ம திருமணம் செய்யக்கூடாது, இரண்டாம் திருமணம் செய்யக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அமையப்பெறும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. புகழ் கிடைக்குங்க. நான்கு கிரகங்கள் வந்து உங்க ராசியில வந்து குரு, குருவின் பார்வையில் ராகு, எல்லாம் எல்லா கிரகங்களும் குருவின் பார்வையில் உங்க ராசிநாதன் பார்வையில் இருக்கும்போது நினைச்சது நடக்கும். அரசாங்க வேலைக்கு நீங்க ட்ரை பண்றீங்களா, சக்சஸ். இது வரைக்கும் அந்த எண்ணமே இல்லைன்னா கூட இப்போ ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடாது, அதுக்கான முயற்சி எடுக்கக்கூடாது, கண்டிப்பாக உருவாக்கும். அரசு அரசு ரீதியில் இருக்கக்கூடியவர்கள், அரசு ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள், அரசு துறை சார்ந்து இருப்பவர்கள், அரசியலில் இருக்கின்றவர்கள் கூட, இதுவரைக்கும் அரசியல் இல்லைன்னா கூட அரசியல் ஏன் போகக்கூடாதுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அதில் பதவியும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அரசு சார்ந்த விஷயங்கள் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசுக்கு அமையும். என்ன ராசிநாதன் வக்ரமா இருக்கார், அப்போ கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க, அவ்வளோதான். டக்குன்னு முடிவெடுக்காம கொஞ்சம் யோசிச்சு இதாகுமா அதாகுமா, கரெக்டா தப்பா, இந்த அவசர குடுக்கைங்கிறது கூடாது. ஏன்னா செவ்வாய் அங்கே இருக்கார், கோபத்தனம், அவசரம், இது மட்டும் ஆகாது. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்தீங்கனாலே போதும், எல்லாமே நன்மையாகவே முடியும் இந்த மார்கழி மாதம் தனுசு ராசி என்பர்கள். நல்ல தெய்வ வழிபாடு. உங்க ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறதுனால வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை சென்று வழிபடுவது, ஏன்னா தொண்ணூத்தி ஏழு நாள் வர்க்கமாக இருக்க போறார். குரு பகவானை சென்று வழிபடுவது, தட்சிணாமூர்த்தி, அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபட்டாலே சாலச் சிறந்தது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான, ஏன் பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தினுடைய கிரகங்கள் அமைப்பும் வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக நிச்சயமாக இருக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நமக்கு சொந்த தொழில் அமையும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் திருமணம் எனக்கு நடக்கும்? இந்த வருடம் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு பக்கத்தில், அதாவது அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.